ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு தினுத்து தினுசாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமையப்போகுது. சந்தோஷப்பட வேண்டிய மாதமாக இருந்துகிட்டு இருக்க போகுது. எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் சங்கடமெல்லாம் விலகக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமையும். குறிப்பாக ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே பாக்கியஸ்தானத்தில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
தனுசு ராசி, அதாவது ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு தினுத்து தினுசாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமையப்போகுது. சந்தோஷப்பட வேண்டிய மாதமாக இருந்துகிட்டு இருக்க போகுது. எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் சங்கடமெல்லாம் விலகக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமையும். குறிப்பாக ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே பாக்கியஸ்தானத்தில் வந்து அதாவது மிகப்பெரிய ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையில் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு பிரச்சனை இருந்ததோ, அந்த பிரச்சனைகளுக்கு அர்ஜனை பண்ணியும் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய காலமாக ஆவணி மாதம் முழுவதும் அமையப்போகுது. அது மிக மிக சந்தோஷம். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அதாவது லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் முழுவதும் அமையுது. ராசி அதிபதி குரு பகவான் வந்து தேவகுருவாக இருக்கிறதுனால, இந்த லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அசுர குருவாக இருக்கிறதுனால, இந்த அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படுகிற காலமெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலங்களாக அமையும் அப்படிங்கிற சாஸ்திர விதி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே மறுக்க முடியாத அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் முழுவதும் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக 3ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணினாலும் கிடைக்காத முன்னேற்றங்களை தளர்ச்சி இல்லாமல் ஓரளவு ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கும் இல்லையா, தரகு சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கும் இல்லையா, கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கும் இல்லையா, இதில் எல்லாம் ஓரளவு களை கட்டக்கூடிய வருமானத்தை நிலையாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. செவ்வாய் பகவான் மங்களகாரகராக இருக்கிறதுனால, மங்களகாரகன் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவாக நடக்க வேண்டிய திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் மிக மிக ஆடம்பரமாக அமர்க்களமாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. இதே செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால இந்த பிள்ளைகள் வகையில் தேவையில்லாத தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அதாவது பெத்தவங்களுடைய சொல்லு கேட்காத பிள்ளைகள் தேவையில்லாத செல்லு கேட்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கை நிர்பந்தமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. புத்தகத்தை பார்த்து படிக்கக்கூடிய காலங்கள்லாம் மாறி புது புது அலைபேசியை பார்த்து கல்வி கற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த காலத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் பெத்தவங்களுக்கு மேலே தன்னுடைய வாழ்க்கையில் சாதனை பண்ணக்கூடிய, பெத்தவங்க தனக்கு தெரிஞ்ச கல்வி அறிவை வச்சுக்கிட்டு தனக்கு தெரிந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலுக்கு ஒரு சில விஷயங்களை முன்னிறுத்து நடத்தி அந்த தொழிலுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உட்கார்ந்த இடத்திலேயே, அதாவது ஒரு கையடக்க அலைபேசியை வச்சுக்கிட்டு அந்த கையடக்க அலைபேசி மூலமாகவே இருக்கிற சிறு தொழில் வியாபாரத்தை பெரும் தொழில் வியாபாரமாக உங்களுடைய பிள்ளைகள் மாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஓடி ஆடி நாங்கள் ஒப்பந்தம் எடுத்தோம் அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்திலேயே மிகப்பெரிய ஒப்பந்தத்தை, இருக்கிற ஊரில் தொழில் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட உலகம் முழுவதும் தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தியாகக்கூடிய அமைப்புகளை பிள்ளைகள் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு அடிபட்ட மாதம் அப்படிங்கிறத விட அமர்க்களமான மாதமாக அல்லது ஆடம்பர மாதமாக அமையும்.
சூப்பர் சார். தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னதான் வந்து அடிபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் இந்த மாதம் நன்மை அளிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். தனுசு ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம் சார்?
பொதுவாகவே அதாவது ஆயிரக்கணக்கான தெய்வ வழிபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்தந்த மாதத்துக்கு அந்தந்த ராசிக்கு ஒரு சில தெய்வங்கள் உகந்த தெய்வமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஆவணி மாத திதி தேவதா பிரசன்ன சாஸ்திரப்படி தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேயரை, அதாவது வியாழக்கிழமை நாட்களில் அமாவாசை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் நினைக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் நினைக்கக்கூடிய காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய, உங்களால் முடியாது அப்படின்னு புறக்கணிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை, லயித்து போன விஷயங்களில் கூட ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவத்தை இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு வியாழக்கிழமை நாட்களில், அமாவாசை நாட்களில், சனிக்கிழமை நாட்களில் வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேயரை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே ஆவணி மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு தன்னலமற்ற நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட இந்த பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவானோடு கேது பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த கேது பகவான் ஆன்மீக சம்பந்தப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனால, ஞான காரகராக விளங்குறதுனால, சோதிக்கப்பட்ட வாழ்க்கையில், பாதிக்கப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆன்மீகத்தால் மட்டுமே அருகதையாக முடியும். அந்த ஆன்மீகத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்கு இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது அஞ்சாமல் கெஞ்சாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி.
Super sir. ஜாதக ரீதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூட ஆஞ்சநேயரை வழிபடுறது மூலியமா மிகப்பெரிய நன்மை பயக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.